தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? 4ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம் எல்லாரும். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. ஆமென். இங்க நேபுகாத்நேச்சர் தன்னுடைய இருதயத்திலே தன்னுடைய பெருமையை குறித்து யோசிச்சு தன்னுடைய வாயினால அப்படியே சொல்லி முடிக்கும் போதே ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து ராஜ்ய பாரத்திலிருந்து என்ன பண்ணப்பட்டாய்? நீக்கப்பட்டாய், தள்ளப்பட்டாய். அவ்வளவுதான்ப்பா, உனக்கு ராஜ்ய பாரம் இல்லை, நீ பெருமையா வாயில பேசுறியா? அப்போ ஆண்டவர் வந்து அதை விரும்ப மாட்டார். நீங்கள் சாராயை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது சாராய் கூடாரத்துக்குள்ளே போய் உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க? தேவதூதர்கள் வெளியே உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உற்பவ காலத்திட்டத்தில் சாராய்க்கு என்ன பிறக்கும்? ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு. உடனே இவங்க உள்ளுக்குள்ள இருந்து நகைப்பாங்க, எனக்கு போய் குழந்தை பிறக்குதா, ஜோக்கா இல்ல அப்படின்னு அவங்க நகைக்கிறாங்க. அப்போ உடனே தூதர்கள் சொல்றாங்க, நீ நகைத்தாய். உடனே இல்ல நான் நகைக்கல அப்படின்னுவாங்க. இல்ல கர்த்தர் உனக்கு செய்யறதை நீ பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா ஊழியக்காரங்க சொல்லிட்டு போவாங்க. அப்போ ஆண்டவருக்கு எப்பவுமே வாய் பேசுறது அந்த அளவுக்கு என்ன செய்யாது. அதான் மோசே வந்து அவர்தான் அந்த உருவாக்குறார். 40 வருஷம் உருவாக்கிட்டு என்னுடைய ஊழியத்திற்காக வாப்பா நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொன்ன உடனே ஒரு டைம் மோசே நான் வர முடியாதுன்னு சொன்னா பரவாயில்ல, 4-5 டைம் வர முடியாது வர முடியாதுன்னு சொன்ன உடனே ஆண்டவருக்கு என்ன வந்துச்சு? ரொம்ப கோபம் வந்துச்சு. அதே இது ஆபிரகாமை குறித்து வேதத்துல வாசிச்சு பாருங்கள். தன்னுடைய ஜனங்களுக்காக சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக ஜெபிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, என் ஆண்டவருக்கு இன்னும் கோபம், இந்த ஒரு விசை மாத்திரம் பேச துணிந்தேன், தூளும் சாம்பலுமான நானு. அப்போ நான் பேசுறது ஆண்டவருக்கு என்ன ஆயிடக்கூடாது? வருத்தம் ஆயிடக்கூடாது, கோபம் ஆயிடக்கூடாதுன்றதுல யார் கான்சியஸா இருந்தா? இப்ப நம்ம கான்சியஸா இருக்கிறோமா? நம்ம பேசுறது வந்து ஆண்டவருக்கு கோபம் வந்துடக்கூடாது அப்படின்றதுல கான்சியஸா இருக்கோமா? கான்சியஸா இருக்கணும். ஏன்னா கர்த்தர் நம்ம எதைத்தான் பார்க்கிறார் அப்படின்னா நம்முடைய வாயை கவனிக்கிறார், வாயை கவனிக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், யோபுனுடைய சோதனையை எல்லாரும் எங்கெங்கேயோ பார்த்துட்டு இருந்த போது ஆண்டவர் மட்டும் யோபுனுடைய வாயத்தாங்க பார்த்துட்டு இருந்தாரு. என் தாசனாகிய யோபு நிதானமா பேசினா, உங்களை மாதிரி அவசரப்பட்டு பேசலன்னு கர்த்தர் சாட்சி கொடுப்பாரு.
வேதம் சொல்லும், தன் உதடுகளினால் இவ்வளவு சூழ்நிலை வந்தும் தன் உதடுகளினால் என்ன செய்யலையாமா? பாவம் செய்யல, பாவம் செய்யல. ஸோ we கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஆமென். இன்று ஒரு 3 காரியங்களை சுருக்கமாய் உங்களுக்கு சொல்லி ஜெபித்து முடிக்கிறேன். என்னன்னா, நம்ம வாய் பேசுகிறதுனால, இல்லைன்னா நம்முடைய நாவை அடக்காமல் இருக்கிறதுனால நமக்கு வருகிற ஆபத்துக்களை குறித்து நம்ம தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அது வேதத்தினுடைய ஆதாரத்தோட உங்களோட பேசுகிறேன். எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்தை எல்லாரும் வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கலாம். பேசாது இருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளை கவனிங்கள். நம்பர் 1, முதலாவதாக நம்ம மட்டும் வாயை அடக்கல அப்படின்னா, நம்ம ரொம்ப பேசுகிறவர்களா இருப்போமே ஆனால் நம்ம சந்திக்கிற முதல் ஆபத்து என்ன அப்படின்னா, நம்ம நல்லவங்களாகவே இருந்தாலும் மற்றவங்களுக்கு முன்னாடி எப்படிதான் தெரியும் அப்படின்னா கெட்டவங்களா தெரியும். ஹலோ, பேசுகிறவர்கள், அதிகமாக பேசுகிறவர்கள் எல்லாருக்கும் முன்னாடி யாரா தெரிவாங்கன்னா கெட்டவங்களா தெரியும். நீங்க செஞ்சது நியாயம், நீங்க செஞ்சது தவறு இல்லை, நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுடைய இருதயத்துல ஒரு வஞ்சனை இல்லை, நீங்க எதுனாலும் ஓப்பன் ஹார்ட்டா பேசுறவங்க, உங்களுக்கு உள்ள ஒண்ணு மறைச்சு வெளியே ஒண்ணு நடிக்க உங்களுக்கு தெரியாது. அப்ப உள்ள மறைச்சு வெளியே நீங்க அப்படி நடிக்க தெரியாது அப்படின்னா எல்லா ஜனங்களுக்கும் முன்னாடியும் ஈஸியா என்ன பேரை வாங்கிருவீங்க அப்படின்னா கெட்ட பேரை வாங்கிருவீங்க. பேசாம இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு துன்மார்க்கமா இருப்பாங்க, அவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்க. ஆனா அவர் என்ன பேர் வாங்கிட்டு போயிடுவாரு சொல்லுங்க? இந்த கணவன் மனைவியினுடைய வாக்குவாதத்தில் இருக்கு பாருங்களேன். இந்த கணவன் மனைவிக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது மனைவி எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு எல்லாம் மெமரியில இருக்கும். கணவன் எதையுமே பேசாம அமைதியா கையை கட்டிட்டு சரிங்க பாஸ்டர், சரிங்க பாஸ்டர். உடனே அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவரை மாதிரி நல்ல மனுஷன், இவரை மாதிரி நல்ல மனுஷன் யாருங்க இருக்கா? இந்த மனுஷனை வச்சு உனக்கு பொழைக்க தெரியல. ஆனா உண்மையிலே அது என்ன இல்லை, நம்ம கூட நிறைய பேர் கணவன் மனைவி சண்டை வரும்போது கூட சொல்லுவாங்கல்ல, நீங்க அமைதியா இருந்திருந்து நல்ல பேரை வாங்கிட்டு போறீங்க, நான் தான் ஓவரா பேசி எல்லார்ட்டையும் கெட்ட பேர். யாரு அதிகமாய் பேசுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக இந்த உலகத்துல என்ன பேர் தான் வாங்க போறாங்கன்னா, இது பைபிளே சொல்லுது. அதனாலதான் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்க பேசுறதுல ஆபத்து இருக்குது, உங்களை ஈஸியா, அதான் பேசாதிருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான். நீங்க அதான் எனக்கு ரொம்ப தமாசா இருக்கும் அப்படின்னா, இங்கிலீஷ் எனக்கு வந்து வராது. ஏதாவது ஒரு சும்மா ஒன்று தஸ் புசி ரெண்டு ரெண்டு மூணு வார்த்தை அவங்க பேசினா நம்ம ஓகே இதுதான் பேசுறாங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமே தவிர அவ்வளோ ஈஸியாலாம் நமக்கு அது தெரில, அது வரலை. அப்போ வந்து நான் ஒரு நாள் வந்து ஒரு கடைக்கு போகிறேன். அந்த கடைக்கு போகும்போது அவங்க என்னை பார்த்த உடனே, அவங்களுக்கு தமிழ் தெரியும், ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க வந்து நான் தலையாட்டுறதை பார்த்து இவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு அடிச்சு விட்றாங்க. எல்லாம் பேசி முடிச்ச உடனே கடைசியில் அந்த வாட்டர் பாட்டில் மட்டும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்னு கேட்டேன் அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷில் பேசலை. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு வேற வழியும் தெரில. அப்போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவங்க அவ்வளோ தூரம் இங்கிலீஷில் பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு அதை பற்றி ஏபிசிடி எதுவுமே தெரியாது. ஆனால் நான் அமைதியாக இருந்த உடனே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைச்சிட்டாங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது உண்மை, பேசாதிருந்தால் மூடனும். சில இடங்களில் நீங்க அமைதியா மட்டும் இருந்துருங்க, உங்களை பார்த்த உடனே சார் வெயிட்டானவர். நீங்க தலைவன் தலைவி என்கிற அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்னா நீங்க ரொம்ப பேசவே கூடாதுங்க. ரொம்ப பேசுறவங்க நல்ல தலைவனாகவும் நல்ல தலைவியாகவும் இருக்கவே முடியாது. நான் எழுதி வச்சுக்கோங்க, நல்ல தலைவன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட, அப்படி ஒரு சிலர்கிட்ட நம்ம சந்தோஷமா பேசுறோம். ஆனா வெளியில ரொம்ப அதிகமாய் பேசுகிறவர்கள் வெற்றி உள்ள தலைவனாய் மாறவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நம்பர் 1, முதலாவது நீங்க ரொம்ப பேசுனா நமக்கு வருகிற ஆபத்து என்ன அப்படின்னா, எல்லாரும் நம்மளை ஈஸியா என்ன சொல்லிடுவாங்க, கெட்டவங்க, இவங்க நல்லவங்க இல்லை, நம்ம தான் வந்து கெட்ட பேரை வாங்குவோம்.